உலகெங்கிலும் வாழும் நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை இனிதே தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு மிக எளிமையான ஒன்றாக அமைந்திருந்தது. அவருடைய பெற்றோர் ஏழ்மையான மனத்தினர். அவருடைய குடும்பம் எளியதொரு குடும்பம். அவருடைய வாழ்க்கை சூழலும் சமூக சூழலும் மிக எளிமையானது. அவர் பிறந்த அந்த இரவில் கூட அவரோடு துணையென பெரிதாக யாரும் இல்லை. விடுதியில் கூட அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை என நாம் அறிய வருகிறோம். ஊரின் ஒதுக்குப்புறமாக புறந்தள்ளப்பட்ட ஒரு பகுதியில் மாட்டுக்குடிலில் அவருடைய பிறப்பு நிகழ்வதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இத்தகைய ஒரு எளிய பிறப்பை தான் இந்த உலகம் முழுவதுமாக விமரிசையாக விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆடம்பரங்களும் அலங்காரங்களும் வண்ண வண்ண தோரணங்களும் அதை கடந்த அருமையான குடில்களும் பட்டாடைகளும் பட்டாசுகளும் என இந்த விழா அலங்கரிக்கப்படுகின்றன. ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற இந்த விழாவின் மையமான அந்த எளிய பிறப்பினை நாம் கொண்டாடவே அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு எளிமையே என்றால், ஆண்டவர் இன்று நமக்கு ஒரு மாற்று கலாச்சாரத்தை, மாற்று வாழ்வு முறையை, மாற்று அணுகுமுறையை கற்றுத்தருகிறார் என்று சொல்லலாம். விண்ணகத்தில் வாழ்ந்த ஒருவர் தனக்கு உரியதாக அதை கருதாமல் இந்த உலகத்தில் ஒரு ஏழையாக எளியவராக பிறந்திருக்கிறார் என்றால், இன்றைய காலச்சூழலில் நீங்களும் நானும் அத்தகைய ஒரு எளிய வாழ்க்கை முறையை, எளிய அணுகுமுறையை வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம் என்பதைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்து கூறுகிறது. எனவே எளிய வாழ்க்கை முறைகளில், எளிய எளிய சிந்தனைகளில், எளிய எளிய உரையாடல்களில், எளிய எளிய நம்முடைய உறவுகளில் ஆண்டவர் இயேசு பிறப்பதை கண்டுகொண்டே இருப்போம். இதுதான் கடவுள் நமக்கு இந்நாளில் அருளுகின்ற நற்செய்தியாக அமைகிறது. மீண்டும் உங்கள் யாவருக்கும் மனமகிழ்வோடு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை இனிதே தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கென பிறந்திருக்கின்ற ஆண்டவர் இயேசுடைய அன்பும் அருளும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். அவருடைய அன்பு அன்னை மரியாவுடைய உற்ற துணையும் உங்களோடு இருக்கட்டும் என வாழ்த்துகின்றேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.